2024ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகள் பிரான்ஸ்ல பல சர்ச்சைகளோடையும் விமர்சனங்களோடையும் தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா ஓப்பனிங் செரமனியை பற்றி நெட்டிசன்கள் பல விமர்சனங்களை வைக்கிறாங்க. ஒரு பக்கம் விமர்சிக்கப்பட்டாலும் இன்னொரு பக்கம் ஓப்பனிங் செரமனிக்கு ஆதரவான கருத்துக்கள் வந்து கொண்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட 29 மில்லியன் மக்கள் இந்த ஓப்பனிங் செரமனியை பார்த்துருக்குறாங்கன்னு நெல்சன் ரிப்போர்ட் சொல்லுது. இப்படி 29 மில்லியன் மக்கள் கண்டுகளித்த இந்த ஓப்பனிங் செரமனியில என்னென்ன சர்ச்சைகள் ஏற்பட்டிருக்குது, அதோட இப்ப வரைக்கும் இந்த ஒலிம்பிக் போட்டியில என்னென்ன சர்ச்சைகள் ஏற்பட்டிருக்குதுன்றதை இந்த பதிவுல பார்க்கலாம். பிரான்ஸ் மூன்றாவது முறையா ஒலிம்பிக் போட்டிகளை நடத்துது. 1900ஆம் ஆண்டு, 1924ஆம் ஆண்டு, பிறகு இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு மூன்றாவது முறையா ஒலிம்பிக் போட்டிகளை நடத்துது. இதை தவிர 3 பனிக்கால ஒலிம்பிக் போட்டிகளையும் பிரான்ஸ் நடத்தி இருக்குது. 1924ஆம் ஆண்டு, 1968ஆம் ஆண்டு மற்றும் 1992ஆம் ஆண்டு. இப்படி 6 ஒலிம்பிக் போட்டிகளை நடத்தின அனுபவம் உள்ள பிரான்ஸ் இந்த தடவை தான் மக்களுடைய பெரிய கண்டனத்துக்கும் விமர்சனத்துக்கும் உள்ளாயிருக்குது. இது காரணம் ஓப்பனிங் செரமனியில பிரான்ஸ் எடுத்துக்கொண்ட இன்க்ளூசிவ் என்ற ஒரு கான்செப்ட் தான். அதாவது அனைவரையும் உள்ளடக்குவோம் அப்படின்ற கான்செப்ட்ல LGBTQ+ கம்யூனிட்டியை உள்ளடக்கியது தான் இந்த சர்ச்சைகளுக்கு எல்லாத்துக்குமே காரணம். இந்த இன்க்ளூசிவ் என்ற கான்செப்ட்ல கிறிஸ்தவ மதத்தை கேலி செய்திருக்கிறாங்கன்றது தான் இந்த சர்ச்சைகளுக்கு எல்லாத்துக்குமே காரணம். அதாவது இயேசு கிறிஸ்துடைய இறுதி ராப்போசன விருந்த கேலி செய்கிற வகையில இந்த ஓப்பனிங் செரமனி இருந்ததுன்றதுதான் மேலைத்தைய நாடுகளில் இருக்கிற கிறிஸ்தவர்களுடைய விமர்சனத்துக்கு காரணம். இந்த ரெண்டு படத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு படத்துக்கும் இடையில இருக்கிற ஒற்றுமை புரியும். மேலே இருக்கிறது இயேசுடைய இறுதி ராப்போசன விருந்த பற்றிய படம், கீழே இருக்கிறது 2024ஆம் ஆண்டு ஓப்பனிங் செரமனியில மொக் செய்யப்பட்ட இயேசு கிறிஸ்துடைய இறுதி ராப்போசன விருந்துடைய படம். அதோட இந்த தடவை LGBTQ கம்யூனிட்டியை இந்த இன்க்ளூசிவ் என்ற கன்செப்ட்ல கொண்டு வந்திருக்கிறது தான் இந்த ஓப்பனிங் செரமனிக்கு ஆதரவாகவும் எதிராகவும் பல கருத்துக்கள் வர்றதுக்கான காரணம். இது பேசப்பட வேண்டியதான்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் பேசப்பட வேண்டியது. மேலைத்தைய நாடுகள் மட்டும் இல்லை, நம்மட நாட்டிலையும் பேசப்படணும். இந்த ஓப்பனிங் செரமனியில பேசப்பட வேண்டிய விஷயங்கள் ரெண்டு இருக்குது. முதலாவது கிறிஸ்தவ மத நம்பிக்கை, ரெண்டாவது LGBTQ. கிறிஸ்தவ மத நம்பிக்கையை பொறுத்தவரையில கிறிஸ்தவ மதம் மட்டுமில்லை, எல்லா மத நம்பிக்கைகளும் விமர்சிக்கப்படலாம், எல்லா மத நம்பிக்கை அடிப்படைவாதங்களும் விமர்சிக்கப்படலாம். நம்ம நாட்டில் இந்து மத நம்பிக்கை அடிப்படைவாதம் எவ்வாறு விமர்சிக்கப்படுதோ அதே மாதிரி தான் மேலத்தைய நாடுகளில் கிறிஸ்தவ மத நம்பிக்கை அடிப்படைவாதம் விமர்சிக்கப்படுது. ஏனெண்டா மேலைத்தைய நாடுகளை பொறுத்தவரையில LGBTQவை கடுமையா எதிர்க்கிறது கிறிஸ்தவ மதம். அதனால தான் LGBTQ கம்யூனிட்டியை பிரதிபலிக்கிற மாதிரி இயேசுவுடைய இறுதி இராப்போசனம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி LGBTQ community தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்காக இந்த இறுதி இராப்போசனத்தை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இது அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்கான ஒரு வழியா நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததா LGBTQ பிளஸுக்கு வருவோம். LGBTQல L லெஸ்பியனை குறிக்குது, G கேயை குறிக்குது, B பைசெக்சுவலை குறிக்குது, T transgender, Q queer. அதுக்கு பிறகு பிளஸ்ன்றது மற்ற ஜெண்டர் ஐடென்டிஃபிகேஷனை குறிக்குது. ஒரு ஆணுக்கு ஒரு பெண் மேலேயோ அல்லது ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் மேலேயோ தான் காதல் வரலாம் என்று இல்லை. ஏனென்றா காதல் என்றது ஒரு உணர்வு சம்பந்தப்பட்டது. அது ஒரு பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்படலாம், அதே போல அது ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் கூட ஏற்படலாம். அதே போல டிரான்ஸ்ஜெண்டர்னு சொல்லப்படுற திருநங்கைகளும் திருநம்பிகளுக்கும் கூட அது அவங்களுக்குள்ள ஏற்படுற ஒரு உள்ளுணர்வு. அவங்களுடைய உணர்வை எல்லோரும் கண்டிப்பா மதிக்கணும். ஆனா இதை ஒரு அஜெண்டாவா பாடசாலைகள்லையும் சிறுவர்கள்ட்டையும் திணிக்கிறது தான் தவறு. அதே போல சிறுவர்களை ஜெண்டர் நியூட்ரலா வளர்க்கறதுல தவறு இல்லை. அதாவது ஒரு பெண் குழந்தைகிட்ட ஆணால செய்யக்கூடிய எல்லாத்தையும் உன்னாலையும் செய்ய முடியும் என்று சொல்றது மாதிரியும், ஆண் குழந்தைகிட்ட பெண்ணும் ஆணுக்கு சமனானவள், பெண்ணாலையும் அனைத்து வேலைகளையும் செய்ய முடியும், பெண்ணையும் ஆண்கள் மதித்து நடக்க வேண்டும் என்று சொல்ற மாதிரி தான் இருக்கும். குழந்தைகள்கிட்ட நீ ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை என்று சொல்றதையும், ஆண் குழந்தைகளுக்கு பெண்களுடைய உடையை அணிவித்து பெண்ணா உணர சொல்றதும், பெண் குழந்தைகளுக்கு ஆண்களுடைய உடையை அணிவித்து ஆணா உணர சொல்றதும் இது தவறான செயல். குழந்தைகள்கிட்ட ஒரு குழப்பமான மனநிலைக்கு இட்டு செல்லும். ஏனென்றா இது எல்லாமே உணர்வு சம்பந்தப்பட்டது. அந்த உணர்வு குழந்தைகளுக்கு தானாவே ஏற்படணுமே தவிர நாம திணிக்க கூடாது. இந்த ஓப்பனிங் செரிமனியில பாத்தீங்கன்னா சிறுவர்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. விளையாட்டு சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இந்த மாதிரியான நிகழ்ச்சியில வளர்ந்தவர்கள் மட்டுமே பார்க்கக்கூடிய நடன அசைவுகளும் காட்சிப்படுத்தல்களும் தவிர்க்கப்பட்டிருக்கலாம். உதாரணமா இந்த கிளிப்ல இருக்கிற படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெளிவா புரியும். இந்த மாதிரியான விடயங்கள் கட்டாயம் தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டியவை. இந்த ஓப்பனிங் செரிமனி சர்ச்சையானதுக்கு பிறகு சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி கிறிஸ்தவர்களுடைய மனம் புண்பட்டிருந்தா அதுக்கான மன்னிப்பை கோரியிருக்கிறாங்க. ஆனா இது மதம் சம்பந்தப்பட்டதுன்றதை தாண்டி சமூகம் சம்பந்தப்பட்டது. உதாரணமா பெண்கள் பயன்படுத்துற டாய்லெட்டுக்குள்ள ஒரு ஆண் போயிட்டு அந்த ஆண் தன்னை பெண்ணா உணர்றேன்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதுக்கான சட்டங்கள் என்ன? இதுக்கான சட்டங்கள் இன்னும் உருவாக்கப்படவே இல்லை. அதே போல இந்த LGBTQன்றது குடும்ப அமைப்பை சிதைச்சிடும், இது கலாச்சார சீரழிவுக்கு வழிவகுக்கும் என்று சொல்ற கலாச்சார காவலர்களுடைய வாதத்தையும் ஏற்றுக்கொள்றதுக்கு இல்லை. இதனால குடும்ப அமைப்பு சிதைக்கப்படாது. ஏனென்றா இவ்வளவு காலமா ஒடுக்கப்பட்ட ஒரு பிரிவு மக்கள் தங்களுடைய உணர்வை வெளிப்படுத்துறதுக்கு கிடைச்ச தளத்தை பயன்படுத்தும் போது கொஞ்சம் அக்ரஸிவா தான் பயன்படுத்துவாங்க. அதை தப்பு சொல்ல முடியாது. ஆனா குழந்தைகள் பாதிக்கப்படக்கூடாது. இது மட்டும் இல்லாம ஒலிம்பிக் போட்டிகளும் கூட சர்ச்சையோடு தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உதாரணமா பெண்களுக்கான குத்துச்சண்டை போட்டியில அல்ஜீரியாவை சேர்ந்த இமான் கலீஃபும் இத்தாலியை சேர்ந்த ஏஞ்சலா கரீனும் மோதினாங்க. இவங்க ரெண்டு பேருமே போன வருடம் பெண்களுக்கான உலக குத்துச்சண்டை போட்டியில தடை செய்யப்பட்டிருந்தாங்க. அதுக்கு காரணம் இவங்க ரெண்டு பேருடைய ஜெண்டர் டெஸ்ட்லையும் XY chromosome கண்டறியப்பட்டதுதான். XY குரோமோசோம்ன்றது ஆண்களுக்குரியது, XX chromosome தான் பெண்களுக்குரியது. இந்த XY குரோமோசோமும் XX குரோமோசோமும் தான் பாலினத்தை முடிவு செய்கிறது. இமான் கலீஃபுடைய உடம்புல ஆண்களுக்குரிய Y chromosome இயற்கையாகவே இருக்கிறது. இவங்க பிறப்பால பெண்ணா இருந்தாலும் கூட இவங்களுக்கு ஆண்களுடைய தன்மை இருக்குது. போட்டி ஆரம்பிச்சு 46வது செகண்ட்லேயே இவங்களுக்கு எதிராக மோதின இத்தாலியை சேர்ந்த ஏஞ்சலா கரினி போட்டியிலிருந்து விலகுறாங்க. அதுக்கு காரணம் இவங்க ஏஞ்சலா கரினிக்கு குத்துன பஞ்ச் ஏஞ்சலா கரினுடைய 17 வருட குத்துச்சண்டை போட்டியிலேயே அவங்களுக்கு ஏற்படுத்தாத வலியை ஏற்படுத்தி இருக்குது. ஒரு ஆணால ஒரு பெண் தாக்கப்பட்டா அவங்களுக்கு எந்த மாதிரியான வலி ஏற்படுமோ அப்படி ஒரு வலியை அவங்களுக்கு ஏற்படுத்தி இருக்குது. சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி இவங்க ரெண்டு பேருடைய உடற்தகுதியை பரிசோதனை செய்ததுக்கு பிறகுதான் பெண்களுக்கான குத்துச்சண்டை போட்டியில அனுமதிச்சோம்னு சொல்றாங்க. அதோட இமான் கலீஃபுடைய பாஸ்போர்ட்ல அவங்க பெண் என்று தான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவங்கள பெண் என்று உறுதி செய்ததுக்கு பிறகுதான் போட்டியில அனுமதிச்சோம் என்று சொல்றாங்க. இனி வரும் காலங்கள்ல இது மாதிரியான புதிய சர்ச்சைகளும் உருவாகும், புதிய சட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும். குறிப்பா வருங்காலங்கள்ல குழந்தைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். LGBTQ+ கம்யூனிட்டிக்கு கேட்டுக்கொள்றது என்னன்னா, குழந்தைகளை குழந்தைகளா இருக்க விடுங்க. குழந்தைகள்கிட்ட ஒரு அஜெண்டாவை திணிக்காதீங்க. காதல் மாதிரி இது ஒரு உணர்வு, அது தானா வரணும், திணிக்கக்கூடாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு நல்ல பதிவுல சந்திப்போம். பாய்.